வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பொதுமக்களின் சில்லறை தட்டுப்பாட்டை தீர்க்க 10 ரூபாய், 20 ரூபாய் மற்றும் 50 ரூபாய் என குறைந்த மதிப்புகளை கொண்ட நோட்டுகளை பெறும் வகையில் புதிய ATM இயந்திரங்களை நிறுவ ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளது. உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா வளர்ச்சியடைந்துள்ளது என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களின் உரையுடன் நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கியது. தமிழகத்தில் மாநில பாடத்திட்டத்தின் கீழ் இயங்கும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு வருகின்ற 2026-27 கல்வியாண்டு முதல் புதிய பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மகாராஷ்டிர மாநில துணை முதலமைச்சரும் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான அஜித் பவார் அவர்கள் இன்று காலை நிகழ்ந்த கோர விமான விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். 4 வழிச்சாலையாக உள்ள திண்டுக்கல் சமயநல்லூர் தேசிய நெடுஞ்சாலை 6 வழிச்சாலையாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை ஏற்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 2960 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 1,22,640 ரூபாயாகவும் ஒரு கிராம் 15,330 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து 24 கேரட் ஒரு கிராம் 16,724 ரூபாயாகவும் ஒரு சவரன் 1,33,792 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டு. இதனைத் தொடர்ந்து வெள்ளியின் விலை கிராமிற்கு 13 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்திய அளவில் ரயில்களை காலம் தவறாமல் இயக்குவதில் மதுரை கோட்டம் இரண்டாம் இடம் பிடித்துள்ளதாகவும், அதே சமயம் சரக்கு ரயில்களை வேகமாக இயக்குவதில் வழக்கம்போல் இவ்வாண்டு மதுரை கோட்டம் முதலிடம் பெற்றுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இன்று புதுக்கோட்டை, திருவாரூர் மற்றும் கரூர் ஆகிய மாவட்டங்களில் கோவில் திருவிழாவை முன்னிட்டு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் பிரச்சாரம் இன்று முதல் தொடங்குகிறது. சுற்றுலாத்துறையில் தனியார் முதலீட்டை ஈர்க்க தமிழ்நாடு உலகளாவிய சுற்றுலா மாநாடு 2026 தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செய்துள்ளது. கனடா பிரதமர் மார்க் கார்னி அவர்கள் மார்ச் மாதத்தில் இந்தியாவிற்கு வருகை தர உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. திருப்பதி கோவிந்தராஜ சுவாமி கோவிலில் 7 நாள் தெப்பல் உற்சவம் நேற்றிரவு தொடங்கியது. சட்டமன்ற தேர்தல் முன்னேற்பாடுகள் தொடர்பாக தலைமை தேர்தல் ஆணையர் பிப்ரவரி முதல் வாரத்தில் தமிழகம் வருகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வருகின்ற பிப்ரவரி 2ஆம் தேதி வரை வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் உடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மூலம் பெரும்பாலான இந்திய பொருட்கள் மீதான வரிகள் முற்றிலுமாக நீக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் இடையே நடைபெற்ற வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக முடிவடைந்தது. சென்னையில் 417 கோடி மதிப்பில் 6 மாடி கட்டிடத்துடன் கூடிய குழந்தைகளுக்கு உயர் சிகிச்சைக்கான மருத்துவமனை கட்டடத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். உலக மகளிர் உச்சி மாநாடு 2026ஐ தொடங்கி வைத்து தமிழ்நாடு we safe திட்டத்தையும் மகளிருக்கான பல்வேறு வாகன சேவைகளையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பத்திரப்பதிவின் போது சம்பந்தப்பட்ட சொத்தின் அசல் ஆவணங்கள் தாக்கல் செய்வதை கட்டாயமாக்கும் தமிழ்நாடு அரசின் மசோதாவிற்கு ஜனாதிபதி ஒப்புதல் வழங்கியுள்ளார். தைப்பூச தேர் திருவிழாவிற்காக மருதமலை மற்றும் குருந்தமலையில் கொடியேற்ற விழா நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் முள்ளக்காடு கிராமத்தில் கடல் நீரை நன்னீராக்கும் திட்டப்பணிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். தமிழகத்தில் உள்ள தனியார் பள்ளிகளின் கட்டணத்தை முறைப்படுத்தவும் பெற்றோர்களுக்கு கூடுதல் அதிகாரம் அளிக்கவும் வகை செய்யும் தமிழ்நாடு பள்ளிகள் திருத்த சட்டம் 2026 தமிழக சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. தமிழகத்தில் இன்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் தங்குதடையின்றி கோதுமை வழங்கப்படும் என்று அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவித்துள்ளார். கோவையில் ஏழுமலையான் சுவாமி கோவில் அமைக்க 300 கோடி ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட உள்ளதாகவும் மேலும் ஜூன் மாதத்திற்குள் அடிக்கல் நாட்டப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கடல் ஆமைகளை மீன்பிடி இழுவலையிலிருந்து பாதுகாத்திட ஆமை விலக்கு சாதனங்கள் விலையில்லாமல் வழங்கப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. மொழிப்போர் தியாகிகள் தாளமுத்து மற்றும் நடராஜன் அவர்களின் சிலைகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். இந்திய தயாரிப்பு பொருட்கள் உயர்தரத்தில் இருக்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். 77வது குடியரசு தின விழாவையொட்டி டெல்லியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் தேசிய கொடியை ஏற்றினார். நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் மூலம் இதுவரை 15,88,421 பேர் பயன்பெற்றுள்ளனர். விண்வெளி வீரர் சுபான்சி சுக்லா அவர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் அசோக சக்ரா விருது வழங்கினார். GST வருமான வரி தாக்கல் குறித்து சென்னையில் 3 நாட்கள் பயிற்சி 28ஆம் தேதி தொடங்கப்பட உள்ளது. பழனி முருகன் சுவாமி கோவிலில் ஜனவரி 31ஆம் தேதி முதல் 3 நாட்களுக்கு தரிசன கட்டணம் ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மதுரை வழியாக இயக்கப்படும் திருவனந்தபுரம் தாம்பரம் இடையிலான அம்ரித் பாரத் ரயிலுக்கான கட்டணங்களை தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. வருகின்ற பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தைப்பூச திருவிழா கோலாகலமாக நடைபெற உள்ளது.
தஞ்சை மாவட்டத்தில் 15 மாவட்டங்களைச் சேர்ந்த பெண்கள் பங்கேற்கும் டெல்டா மண்டல திமுக மகளிர் அணி மாநாடு நேற்று நடைபெற்றது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் ஒரே நாளில் 7 வாகனங்களில் மலையப்ப சுவாமி மாட வீதிகளில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தமிழ்நாட்டில் 44 காவல்துறையினருக்கு குடியரசு தின பதக்கங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில் 2 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சட்டப்பேரவை மீண்டும் கூடும் தேதியை குறிப்பிடாமல் ஒத்திவைப்பதாக பேரவைத் தலைவர் அப்பாவு அவர்கள் அறிவித்தார். வருகின்ற ஜனவரி 28ஆம் தேதி திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள மன்னார்குடி, நீடாமங்கலம், கோட்டூர் ஆகிய வட்டங்களில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வருகின்ற 28 மற்றும் 29 ஆகிய தேதிகளில் 2 நாள் பயணமாக தமிழகம் வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்கள் நீதி மய்யம் சார்பில் மதுரையில் வருகின்ற பிப்ரவரி 21ஆம் தேதி மகாத்மா காந்தியை நினைவு கூறுவோம் என்ற மாநாடு நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ICC T20 உலகக்கோப்பை தொடரில் இருந்து அதிகாரப்பூர்வமாக வங்கதேசம் வெளியேறியதாகவும் T20 உலகக்கோப்பை தொடரில் வங்கதேசத்திற்கு பதிலாக ஸ்காட்லாந்து பங்கேற்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சார்பில் ஈரான் அரசிற்கு எதிராக கொண்டுவரப்பட்ட தீர்மானத்திற்கு இந்தியா எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. கடந்த 17 நாட்களாக சென்னையில் நடைபெற்ற பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம் வாபஸ் பெறப்பட்டுள்ளது. ஆசிரியர் தேர்வு வாரியம் சார்பில் 2026ஆம் ஆண்டிற்கான தற்காலிக தேர்வு அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. இதில் இந்த ஆண்டிற்கான டெட் தேர்வு 2 முறை நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. துணை மருத்துவ படிப்புகளுக்கும் நீட் தேர்வு கட்டாயம் என்ற அறிவிப்பை கைவிடக் கோரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் அனுப்பியுள்ளார். சென்னை மாநகராட்சி பொது இடங்களில் அனுமதியின்றி மரங்கள் மற்றும் மரக்கிளைகளை வெட்டிய 6 நபர்களுக்கு 1,75,000 ரூபாயை அபராதமாக விதித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.